இலங்கையில் நேற்று நடந்த கோர விபத்தில் 22 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயமடைந்த நிலையில் நுவரெலியா கம்பளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிலர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் நடந்த மிகவும் கோர விபத்தாக இதனை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொத்மலையிலிருந்து ரம்பொடை ஊடாக குருநாகலுக்கு நாளாந்தம் பயணிக்கும் பேருந்தே விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளது. அதிகாலை 4 மணி அளவில் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது பேருந்தில் 80 பேர் வரையில் பயணித்துள்ளனர். சாரதிக்கு ஏற்பட்ட தூக்கமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் குறித்த சாரதியும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்து மக்களை முழுமையாக மீட்க சுமார் 10 மணித்தியாலத்திற்கும் மேற்பட்ட நேரம் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் நட்டஈடு வழங்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த நிலையில் இந்த கோர விபத்தின் போது பிள்ளையை காப்பாற்ற போராடிய தமிழ் தாய் தொடர்பில் அதிகளவில் பேசப்பட்டது. நீண்ட போராட்டத்தின் பின்னர் தாய் உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறித்த பெண் 5 பிள்ளைகளின் தாய் என தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் தாய் தந்தை உயிரிழந்த நிலையில் 3 பிள்ளைகள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மீரியபெத்த பகுதியில் இருந்த கொசலந்த பிரதேசத்தில் உள்ள பெண்ணின் சகோதரனின் வீட்டிற்கு சென்று மீண்டும் கண்டி செல்வதற்காக இந்த பேருந்தில் குறித்த குடும்பத்தினர் பயணித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் 3 பிள்ளைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் 3 பிள்ளைகள் வீட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்திருந்த கணவனும் உயிரிழந்துள்ளார். 16, 10 மற்றும் 9 மாத பிள்ளைகளை இவ்வாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தில் 9 மாத பெண் குழந்தையை கையில் பிடித்துக் கொண்டு பல மணி நேரம் போராடிய பெண் நேற்று மாலை உயிரிழந்தார்.